வணக்கம். திருப்பரங்குன்றம் பிரச்சனையில சீமானுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்னு ஒரு நாலஞ்சு நாளாவே கேள்வி ஓடிக்கிட்டு இருந்துச்சு. சீமானுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்னு பட்டவர்த்தனமா போட்டு உடைச்சிருக்காரு சீமான். இதுக்கு முன்னாடியே நான் வந்து அவங்களுக்கான ஆள், இவங்களுக்கான ஆள், இவங்களுக்கான ஆள் அப்படின்லாம் பேசுவார். ஆனா இப்ப என்ன அப்படின்னா, யாரு பிரச்சனை பண்ணாங்களோ, குறிப்பா ஹெச் ராஜா குரூப் பிரச்சனை பண்ணாங்களோ அவங்கள பத்தி பேசாம இது அரசாங்கமும் வந்து விட்டுட்டாங்களா வேணும்னு அப்படிங்கிற மாதிரி சீமான் பேசியிருக்காரு. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அவர் எங்க அறிஞருங்க, யாரு ஹெச் ராஜா எங்க அறிஞருங்க. ஏன்னா ஹெச் ராஜாவை உலகத்திலேயே அறிஞர் அப்படின்னு சொன்ன ஒரே ஆளு சீமானா மட்டும்தான் இருக்கும். அப்படின்னா ஹெச் ராஜா எப்படிப்பட்டவர், சீமான் எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறத நம்ம ஒரு பக்கம் யோசிக்க வேண்டியிருக்கு. இப்படிப்பட்ட சீமானுடைய இந்த கூட்டு, சீமான் வந்து முழுக்க முழுக்க பாஜக ஆளு அப்படின்ட்டு இப்ப முழுமையா நிரூபணம் ஆயிருக்கு. அவர் சரியானவராக இருந்தா என்ன செஞ்சிருக்கணும், இது பண்ணது தப்பு, நாங்க ஒரு போராட்டம் பண்றோம் அப்படின்னு சொல்லியிருக்கலாம்ல. எதுவுமே சொல்லலைங்க. எதுவுமே சொல்லாம கழுவுறம் இல்லை நழுவுற மீனா இன்னும் அரசாங்கத்துக்கு மேல பழியை தூக்கி போடுறது என்ன நியாயம்? இவர் சரியான மனுஷனா இருந்தா என்ன செஞ்சிருக்கலாம் அப்படின்னா, இன்னும் பல வகையான கேள்விகளை ஹெச் ராஜாவுக்கு எழுப்பியிருக்கலாம். ஹெச் ராஜா குரூப்புக்கு என்ன அப்படின்னா, ஹெச் ராஜா குரூப்பை சேர்ந்தவங்க யாராவது ஒருத்தராவது எங்கேயாவது முருகன் கோயில்ல போய் காவடி எடுத்திருக்காங்களா? சரி, காவடி எடுக்கிறது தான் கொஞ்சம் சிரமம். ஏன்னா அதை கையிலேருந்து இப்படி தூக்கணும், இப்படி வைக்கணும், அப்புறம் வந்துட்டு நடக்கணும், இவ்வளோ பிரச்சனைகள்லாம் இருக்கு இது இந்த காவடி எடுக்கிறது இல்லை. அதனால காவடி எடுக்க வேண்டாங்க. அதை விட ரொம்ப எளிமையானது பல வழிகள் இருக்கு, அதை செய்யுங்க நேர்த்தி கடனா அப்படின்னு சொல்லலாம்ல. அதை விட எளிமையா என்னங்க பெரிய விஷயங்கள் இருக்கு அப்படின்னா, அதை அழகு குத்துறது இருக்குல்ல, அதை விட ரொம்ப எளிமை. ஏன்னா தூக்க வேண்டியது இல்லை, வலி வராது, அதாவது தூக்குற வலி வராது. டப்புன்னு ஒரு வேல் தானே, ஒரு பக்கம் சொருகி விட்டு அப்படி போய்கிட்டு இருக்க வேண்டியதானே. அப்படி இல்லைன்னா நாக்கில் வேல் போடுறது, அதை விட ரொம்ப ஈஸி. இழுத்து வச்சு போட்டால் நாலு மணி நேரமாக இருந்தாலும் நாக்கு உள்ளே போகாது. அந்த மாதிரி ஈஸியாக அப்படி ஒரு நேர்த்தி கடன் பண்ணலாம். அதை விட்டுருங்க. இதை விட எளிமையான இன்னொரு நேர்த்தி கடன் இருக்கு. அது என்ன தெரியுமில்ல, பறவை காவடி. ஒண்ணுமே இல்லை, குத்தி விடுறதான், மேல இருந்து பறவை மாதிரி தொங்கிக்கிட்டு போவாங்க. இப்போ அந்த மாதிரி எல்லாம் கூட நேர்த்தி கடன் வந்து ஹெச் ராஜா குரூப் யாராவது பண்ணியிருக்காங்களா? சரி, இதை விட விட்டுருங்க. இதை விட எளிமையான ஒரு நேர்த்தி கடன் இருக்குங்க. என்ன அப்படின்னா, நீங்க எதையும் குத்த வேண்டாம், அழகு குத்த வேண்டாம், தூக்க வேண்டாம், ஓடுறதான் வேக வேகமா. அது என்ன அப்படின்னா பூக்குழி இறங்குறது, அதாவது தீ மிதிக்கிறது. அதுல யாராவது பண்ணியிருக்காங்களா? ஒண்ணு கூட பண்ணலையே. அப்புறம் அவங்களுக்கு முருகனுக்கு என்ன தொடர்பு இருக்கு? முருகனை பத்தி அவங்க ஏன் பேசுறாங்க இப்படின்னு ஒத்த வார்த்தை ஏன் சீமான் கேட்கல? ஏன் கேட்கல அப்படின்னா, சீமான் ஹெச் ராஜாவுக்கான ஆள். அவர் வந்து ஹெச் ராஜாவை அறிஞர்னு சொல்லிட்டாரு, இவர் வந்து மிகப்பெரிய அறிவாளின்னு சொல்லிட்டாரு. யாரு, இந்த சாணக்கியா டிவி நடத்துறாரு ஒருத்தர் பாண்டே, அவரை அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்ப அங்க போது நம்ம அதை புரிஞ்சுக்க வேண்டியதான்னு வச்சுக்கோங்களேன். ஆனா இவங்க என்ன செஞ்சிருக்காங்க, இப்ப நம்ம எல்லாரும் பேசுனதுதான் உள்ளூர், அதாவது மதுரையில இருந்து யாருமே இல்லாம வெளியில இருந்து ஆள் கொண்டு வந்து வச்சிருக்காங்க. அது ஒரு ஒரு பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனா இதை இப்படி பார்க்க வேண்டியது இல்லை அப்படிங்கிறதான் யதார்த்தம். ஏன் அப்படின்னா, இவங்க அயோத்தியில பிரச்சனை பண்றப்ப இதான் நடந்துச்சு. அயோத்தி மக்கள் யாரும் அதுக்கு ஒத்துக்கல. அங்க இருக்கக்கூடிய இந்து மக்கள், முஸ்லீம் மக்கள் எல்லாருமே வந்துட்டு சகோதரர்களாக தான் இருந்தாங்க. ஆனா இவங்க பண்ண வேலை முழுக்க என்னன்னா, வெளியில இருந்து ஆள் கொண்டு போனாங்க. வெளியில இருந்து ஆள் கொண்டு போய் இதை வந்து பெரிய பிரபகண்டாப்படுத்தி இது வந்து பெரிய அளவுக்கு மாறுறதுக்கு எல்லா வேலையும் பார்த்தாங்க. அப்ப என்ன அப்படின்னா, இவங்களுடைய வேலை அப்படிங்கிறது, ஒரு கட்சி என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி அப்படின்னா தொழிலாளர்களுக்காக போராடக்கூடிய கட்சி. சரி, அதே மாதிரி காங்கிரஸ் அப்படின்னா சுதந்திரத்துக்காக போராடின கட்சி. அதை வச்சு நான் இந்த தியாகம் இருக்கு, நாங்கள் மக்களுக்கு ஓட்டு கே மக்களுக்கு சேவை செய்யறதுன்னு வந்தாங்க. அதே மாதிரி திராவிட கட்சி அமைப்பு அப்படின்னா அப்படியே நீங்க மக்களுக்கு, தமிழ் மக்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு சொல்லி ஆட்சிக்கு வந்தவங்க. ஆனா இவங்க பிரச்சனை என்ன அப்படின்னா, ஒரு கோயிலும் ஒரு மசூதி இருந்தா போதும், எப்படியாவது கலவரம் நடத்தி யாரை வேணாலும் எப்படி வேணாலும் செஞ்சு ஆட்சிக்கு வந்துடலாம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. அதனால இவங்க இப்படியே வச்சிருக்காங்க, இப்ப ஒரு முறை கூட்டிட்டாங்க அப்படின்னு மற்ற கட்சிகள் அலட்சியமா விட்டுற முடியாது. ஏன் அப்படின்னா திரும்ப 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 இதே வேலையை பார்க்கறதுக்கு இந்த குரூப் ரொம்ப ரெடியா இருக்காங்க. இவங்களுக்கு உதவி செய்யறதுக்கும் பல பணம் படைச்சவங்க ரெடியா இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் யதார்த்தம். நம்ம இன்னொன்னையும் பார்க்க வேண்டி இருக்கு. ஏன்னா முருகப்பெருமான் எப்படிப்பட்ட கடவுள் அப்படின்னா, ஒவ்வொரு கடவுளையும் இந்து கடவுள்னு சொல்லுவோம்னு வச்சுக்கோங்களேன். நீங்க சாதாரணமா மற்ற நாட்டார் வழக்காற்றுகள் உள்ள கடவுள்களுக்கு குலதெய்வம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதே மாதிரி சிவன் என்ன, சிவன் இந்திய தமிழ இந்திய அளவுல இருக்கக்கூடிய கடவுள். அதே மாதிரி திருமால் அப்படி சொல்லிக்குவோம். ஆனா முருகனுக்கு மட்டும் பிரத்யேகமா என்ன கடவுள், தமிழ் கடவுள் அப்படின்னு பேரு. யாரா இருந்தாலும், தமிழர்கள் யாருக்காக இருந்தாலும் அவங்க விரும்பக்கூடிய கடவுள் முருகன் அப்படிங்கிற இன்னொரு இடத்துக்கும் இது வந்து சேருது. அப்ப நீங்க இன்னொன்னு யோசிச்சு பாருங்களேன், நீங்க உலக அளவுல இன்னைக்கு என்ன நடந்துகிட்டு இருக்கு, தமிழ்நாட்டுல இந்தியாவுக்குள்ள என்ன நடந்துகிட்டு இருக்கு, இதெல்லாம் நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா இவங்க என்னென்ன மாதிரி எல்லாம் வேலை பார்க்கறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இப்ப ட்ரம்ப் மொத்த மொத்தமா ஆடு மாடை அடைச்சி விடுறது மாதிரி அங்க இருந்து ஒரு பர்மிஷன் கூட கொடுக்கலங்க, ஒரு காலக்கெடு கொடுக்கல, ஒரு ஒரு வாரம் இல்ல ஒரு பத்து நாள் அப்படின்லாம் கொடுக்கல. ஒரு கார்கோ பிளைட்டில் அங்கேருந்து மொத்த மொத்தமா கைவிலங்கு போட்டு அவன் வந்து ஒரு சிறுநீர் கழிக்க கூட அதுக்கு கூட வழி இல்லாத மாதிரி கிட்ட ஏறத்தாழ குறைஞ்சபட்சம் இருபத்தி நாலு மணி நேரம் பயணப்பட்டு அமெரிக்காவிலிருந்து இங்கே வரணும் சாதாரண பிளைட் அப்படின்னாலே இது இன்னும் கூடுதலாக எவ்வளவு நேரம் கூட ஆகலாம். அப்படிப்பட்ட அந்த விமானத்துல அவங்களை ஏற்றி அனுப்புறாங்க. அனுப்புறதுக்கு ஒத்த வார்த்தை கூட வந்து இந்திய நாட்டினுடைய ஒன்றியத்தினுடைய பிரதமர் இதுவரைக்கும் வாய் திறக்கல. யாரு இங்கே? அப்ப இப்படிப்பட்ட பிரதமரை தான் நமக்கு பிரதமரா இருந்து இருக்காரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்ப நீங்க கேட்கணும்ல, இந்தியா அப்படிங்கிறது மிகப்பெரிய நாடு, நீங்க அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா இவ்வளவு நீங்க காலக்கெடு கொடுங்க, இல்லை நாங்க திருப்பி அழைச்சிக்கிறோம். அப்படி இல்லையா, அப்ப இல்லைன்னா எங்க நாட்டுல இருந்து நீங்க யோசிச்சு பாருங்களேன், இந்தியாவில இருந்து அத்தனை பேர் தொழில்நுட்ப கலைஞர்களா இங்க இருந்து போயிருக்காங்க அமெரிக்காவுக்கு.
நாங்கள் அங்கிருந்து எங்க நாட்டில் உள்ள பிரஜைகளை அழைச்சிக்குவோம் அப்படின்னா என்ன ஆகும்? அமெரிக்காவுடைய நீங்க ஐடி பூங்கா என்ன ஆகும்? அப்ப இவ்வளவு கேள்விகள் இருக்கு. இதையெல்லாம் வந்து இதுவரைக்கும் நம்ம மோடிஜி வாய் திறக்கவே இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன். சரி, இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் ஒன்னா மண்ணா தாயா பிள்ளையா பழகிக்கிட்டு இருக்காங்க. இது பொதுவான பழக்கம். இன்னொன்று நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா தென் மாவட்டத்தில் குறிப்பா நீங்க ஒரு பக்கம் நீங்க ராமநாதபுரம் பகுதியில் முஸ்லீம்கள் ஆனவங்க யாருன்னா பெரும்பாலும் மறவரா இருப்பாங்க. அதே மாதிரி நீங்க மதுரை பகுதியில அங்க முஸ்லீம் ஆனவங்க யாருன்னா பெரும்பாலும் பிரமல கலர்கள்ல தான் இருப்பாங்க. இதுதான் யதார்த்தம். அதனாலதான் நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா அந்த மாமா மச்சான் அண்ணன் தம்பி பங்காளி இன்னும் கூட உண்டு. நம்ம ஜீவா கூட ஒரு இதுல அவருடைய சேனல்ல சொல்லியிருப்பாரு, யதார்த்தமா சியா அப்படின்னா தன்னுடைய உறவினர்களை மட்டும்தான் சியான்னு கூப்பிடுவாங்க. சியா அப்படின்னா சேயம். நம்ம ஏழு தலைமுறை இருக்கு இல்லையா, அதாவது அம்மா அப்பா தாத்தா பாட்டி பாட்டன் பாட்டி பூட்டன் பூட்டி ஒட்டன் ஒட்டி சேயோன் சேயோன் பரன் பறை பரம்பரை. இந்த ஏழாவதுல இருக்காருல்ல சேயோன், இந்த சேயோனை தான் நம்ம ஆளு பேச்சு வழக்குல சியா அப்படிங்கிறான். அப்ப என்ன அப்படின்னா என்னுடைய மூதாதையர் அப்படிங்கிற வகையில என்ன சியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரமல கல்லர்ல இருக்கக்கூடிய மதுரையில இருக்கக்கூடிய ஒரு பிரமல கல்லரு ஒரு முஸ்லீமை பார்த்து கேட்கிறான் அப்படின்னா அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த உறவு என்ன இருக்கு அப்படிங்கிறத நம்ம ஒரு பக்கம் புரிஞ்சுக்கலாம். நம்ம எதுக்கு இது எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, நமக்குள்ள இவ்வளவு ஒத்துமையா கலந்து போற எல்லா விஷயங்கள் இருந்தா கூட பின்னாடி என்ன நடக்கலாம் அப்படின்னா, நீங்க இலங்கையில யோசிச்சு பாருங்களேன், ஒன்னா மண்ணா தாயா பிள்ளையா தான் சிங்களர்களும் தமிழர்களும் இருந்தாங்க. யாவன் பண்ணானோ என்ன பண்ணானோ அப்படின்னு தெரியல. ஏறத்தாழ ஐம்பது ஆண்டுகள் என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு தெரியாம ஒரு மிகப்பெரிய இன அழிப்பு ஒரு பக்கம் நடந்திருக்கு. அந்த இன அழிப்பு நடந்து அதையும் தாண்டி அந்த நாட்டுடைய பொருளாதாரம் அப்படிங்கிறது சிக்கி சீரழிஞ்சு சின்ன பின்னமா இந்த காலாகோலமா போயிடுச்சு நாட்டுடைய பொருளாதாரம். அதையும் தாண்டி அங்கே இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் எங்க புலம்பெயர்ந்து எங்கெங்க இருக்காங்க அப்படின்னு தெரியல. இனி இந்த நாடு தேடி வர்றதுக்குன்னு ஒரு ஐம்பது வருஷம் ஆகும். அதாவது இப்படியே வெட்டிட தேடி தேடி வர்றதுக்கு ஒரு ஐம்பது வருஷம் ஆகும். ஆனா அதே நேரத்துல இந்தியா இன்னைக்கு வளர்ந்த ஒரு நாடா இருக்கு. நீங்க இன்னொன்னு யோசிச்சு பாருங்களேன். இப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, யதார்த்தமா நம்ம அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு சொல்றப்ப அயோத்தி மாதிரி இங்க நினைக்க கூடாது அப்படின்னு சொல்றாரு. இந்த பூமி வேற, இது பெரியார் பூமி அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் சொல்றாரு. நீங்க இன்னொரு பக்கம் யோசிச்சு பாருங்களேன். இப்போ அங்க எல்லாம் இதே மாதிரி மத கலவரங்கள் இனக்கலவரங்கள் எதையாவது நோண்டி விடுறதுனாலதான் அங்கே பெரிய வளர்ச்சி அப்படின்னு நீங்க யோசிக்கவே முடியாது. தமிழ்நாட்டிலேயோ ஆந்திராவிலேயோ கர்நாடகாவிலேயோ கேரளாவிலேயோ இந்த மாதிரி கலவரங்கள் எதுவும் பெருசா வராது. அதாவது ஒன்று ரெண்டு சண்டை நடக்கலாம், அதோட முடிஞ்சு போயிடும். அதனாலதான் இன்னைக்கு இந்த நாலு மாநிலங்களும் பொருளாதார ரீதியா பெரிய அளவுக்கு வளர்ந்துருக்கு. ஆனா என்ன நீங்க யோசிச்சு பாருங்களேன், நம்மால் இங்க இருந்து வேலைக்கு சிங்கப்பூருக்கு போவான். ஆனா வட மாநிலத்துக்காரனுக்கு சிங்கப்பூர் எது அப்படின்னா தமிழ்நாடு. காரணம் என்ன அப்படின்னா பொருளாதார ரீதியா தமிழ்நாடு வளர்ந்துருக்கு. அது காரணம் என்ன அப்படின்னா இங்க கடவுள்களையும் வழிபடுவோம், அதையும் தாண்டி விஞ்ஞான ரீதியாகவும் இருப்போம். இதுதான் தமிழர்களுக்கான கூறு. அதனாலதான் இந்தியாவிலிருந்து பல பேர் நீங்க ஐடி பூங்காங்களுக்கு தொழில்நுட்பங்கள் ரீதியா பல நாடுகளுக்கு வேலைக்கு போயிருக்காங்க. தமிழர்களை நம்பி அந்த வேலையும் கொடுக்குறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ஒருவேளை இந்த மாதிரி ஒன்னா மண்ணா இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல இந்த பாஜக குரூப் கிளம்பி இந்த மாதிரி மத பிரச்சனை இழுத்து விட்டு கோயில்கள் பிரச்சனை இழுத்து விட்டா என்ன ஆகும் அப்படின்னா, நமக்கு நினைக்கவே ஒரு பக்கம் பயமா இருக்கு. அப்ப என்ன ஆகும் அப்படின்னா, நமக்கு இந்த நிலைமை வரலாம், நாளைக்கு நம்ம எங்கேயாவது சோமாலியா கூட வேலைக்கு போறதுக்கான வாய்ப்பு கூட வரலாம். அப்படியான எல்லா வேலையும் இவங்க பண்ணுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ஒரு நாட்டுடைய வளர்ச்சி அப்படின்னா எங்க இருக்கு அப்படின்னா, அவன் விருப்பப்பட்ட கடவுளை கும்பிடு. கடவுள் வந்து எந்த பிரச்சனையும் பண்ணல. கடவுளுக்கு நம்ம சாப்பாடு போட வேண்டியதில்லை, கடவுளுக்கு நம்ம இடம் வச்சு கொடுக்க வேண்டியதில்லை, கடவுள் நமக்கு எல்லாத்தையும் கொடுத்துருக்காரு அப்படிங்கிற இந்த புரிதல் முதல்ல வரணும். நீங்க யோசிச்சு பாருங்களேன், இப்ப அமெரிக்காவுக்கும் சைனாவுக்கும் மிகப்பெரிய யுத்தம் நடக்குது. என்ன யுத்தம் அப்படின்னா, நீங்க போறா இல்லைங்க, அறிவியல் ரீதியா நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளான்னு போட்டி போடுறாங்க. ஒரு பக்கம் அவங்க சாட் ஜிபிடி அப்படின்னு ஏஐ அமெரிக்கா நிறுவிட்டா இது என்னன்னா பெரிய பிரமாதம், நான் பண்றேன் பாரு அப்படின்னு சைனா இப்ப டீப்சீக் அப்படிங்கிற ஒரு செயலியை, ஏஐ செயலியை நிறுவி நான் ஃப்ரீயாவே தர்றேன் அப்படிங்கிறான். இப்ப அமெரிக்கா பொருளாதாரத்துல ஆட்டங்காணுமோ அப்படிங்கிற இந்த பயத்துல இருக்கு. இப்ப அவங்க ஒரு நாடு இன்னொரு நாடு அறிவியல் ரீதியா போட்டு போட்டு மக்களை வளர்க்கறதுக்கு முயற்சி பண்றாங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய ஆளக்கூடிய ஒன்றிய அரசாங்க, அதுல இருக்கக்கூடிய அதை கொண்டு வந்திருக்கக்கூடிய பாஜக இப்படி ஒரு ஒரு மலையை வச்சு ரெண்டு பகுதி மக்களுக்குள்ள சண்டை இழுத்து விடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. பட் இப்படி இருந்துச்சு அப்படின்னா இது முதல்ல வந்து நாட்டுடைய அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கக்கூடியது, இன்னொன்று நாட்டுடைய பொருளாதாரத்துக்கு குந்தகம் விளைவிக்கக்கூடியது, இன்னொன்று இந்த மக்கள் இயல்பு வாழ்க்கைக்கு குந்தகம் விளைவிக்கக்கூடியது அப்படிங்கிறத யதார்த்தம். அந்த வகையில மக்களும் அரசாங்கமும் பார்த்து கவனத்தோட செயல்பட வேண்டிய கட்டாயத்துல நம்மளை தள்ளி வச்சிருக்காங்க பாஜக. நன்றி, வணக்கம்.